ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு பச்சரிசி ஒரு 2 கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 கப் சுகர் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதை பால் ஒரு 1/2 லிட்டர். எல்லாத்தையும் பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த அரிசியை போட்டு நல்லா கொஞ்சம் முக்கால் பதம் வேகார மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். இந்த சர்க்கரையை நீங்கள் மிக்சியில் தூள் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கிரைண்டரில் வடை பதத்துக்கு ஆட்டி எடுத்துக்கிட்டு எண்ணெயில் வடையாட்டம் தட்டி போட்டு இந்த சுகரை மேலே தூவிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாலை இதில் ஊற்றி ஃபஸ்ட்டு கொதி வரட்டும் போடலாம். 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். 2 கப் பச்சரிசிக்கு 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். அதுக்கு 1 கப் தண்ணி ஊற்றிக்கிருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். மற்ற வடைகளை விட இந்த பால் வடை இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பதம் மட்டும் கரெக்டாக நம்ம செய்யணும், இல்லைன்னா வடை சரியாக பிரிஞ்சு போயிடும், சரியாக போட வராது. பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாலில் இந்த அரிசியை வேக வைக்கிறதுனால தான் இதுக்கு பால் வடைன்ட்டு பேர் வந்துச்சு. பாலுக்கும் இந்த அரிசிக்கும் சரியாக இருக்கும். தண்ணி இது வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த பால் கரெக்டாக எல்லாம் தீர்ந்தோன்னே அரிசியும் நல்லா வெந்திருக்கும். அந்த டைமில் எடுத்து நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். அரிசி நல்லா வெந்துருச்சு, இந்த பாலும் தீர்ந்துருச்சு. இதில் கரெக்டாக இந்த நறுக்கு பதம், இந்த பதம் இருக்கும் போது நம்ம எடுத்துடலாம். இது கிரைண்டரில் போட்டு தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், லைட்டாக தொளிச்சுக்கலாம். பதத்துக்கு நல்லா நைஸாக ஆட்டியாச்சு. இதை வந்து வடையாட்டம் தட்டி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். தூள் ஒன்று போட்டுட்டு எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இருக்கும், செவக்காது. பாலில் ஆட்டி சுடுறதுனால வெள்ளையாக தான் இருக்கும். அரிசியை போட்டு பாலை ஊற்றி ஆட்டி சுடுறதுனால வடை வெள்ளையாக தான் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மேலே நெய் தடவி சுகரையும் தடவி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வடையை எடுத்துட்டோம். இதில் வந்து நெய் தடவிக்கலாம். நெய் இதில் நல்லா தடவி விட்டுட்டு மேலே சுகரை தடவி விட்டுக்கலாம். தடவிட்டு அந்த சூட்லேயே சுகர் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்ச தூள் சுகரை இதில் தூவி விட்டுக்கலாம். செய்யணும். செஞ்சிட்டிங்கன்னா நல்லா வடை நல்லா சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலில் இது செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பால் வடையை இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு போடுங்க.